அத்தை பாட்டி, மூச்சு நல்லா பிடிச்சுக்கிடுங்க, அப்பதான் மேலேயே மிதப்பீங்க, இல்லைன்னா தண்ணிக்குள்ள போய் செத்து போயிருவீங்க.
ஐயோ அம்மா, சாவதை பத்தியே பேசுதாளுவளே, காப்பாத்துங்கட்டி.
ஏட்டி நெட்டவல்லி, உனக்கு தான் நல்லா நீச்சல் தெரியும்ல டி, ஒண்ணு இறங்கி காப்பாத்துடி.
ஆமா போ புஷ்பாக்கா, இந்த பெரியவையில சும்மாவா சொல்லியிருக்காவ ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு? அந்த கிழவினாலும் பேரன் பேத்தி குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் என்னத்தை பார்த்துருக்கேன்? நான் உழுது செத்து போனேன்னு என்ன செய்ய?
ஆமா, இவங்க அங்கதானே இருந்தாவிய, இங்க எதுக்கு வந்தாவ? இப்படி இங்க வந்து எப்படி விழுந்தாவ?
ஆமா, இப்ப கதை ரொம்ப முக்கியமான விஷயம். சுடிதார் கறி பிறவு சொல்லுதே.
ஐயோ, தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவ, ஒரு பெரியவங்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. யாராவது ஆம்பளை இருந்தா ஓடி வாங்க, காப்பாத்துங்க, ஓடி வாங்க.
ஏம்மா மூச்சு முட்டுது, ஏம்மா ஏம்மா மூச்சு முட்டுது.
என்ன நடி நடிக்கா பாரு கிழவி. அப்ப மூச்சு முட்டுதுன்னு உள்ள போவா, வெளியில வரா, நல்லா படம் காட்டுதா.
ஏட்டி குசுப்பா, அந்த ஒரு ஏணி கிடக்கு, வா அதை போய் தூக்கிட்டு வருவோம். அதுல ஏறி வந்துருவாவில, வாட்டி போய் தூக்கிட்டு வருவோம். ஆ வாங்கக்கா போவோம். அத்தை பாட்டி அப்படியே கிடந்துக்கிடுங்க, இந்த ஏணி எடுக்க போயிருக்காவ, வந்துருவாவ. ஏட்டி என்னம்டி மேல வர காணோம், ஒருவேளை போயிட்டாவேலோ அப்படியே.
ஏமா ஏமா ஏமா.
ஆமா, இருக்கவில பூரா சாவடிச்சுட்டு தான் இந்த கிழவி சாவும். இது சாவுதான். ஏங்கட்டி இப்படி செய்திய? என்னதான் செய்தாலும்னு கொஞ்ச நேரம் ஓரமா இருந்து பார்ப்போம்.
ஏட்டி வழி விடுங்க, வழி விடுங்க, தள்ளுங்கட்டி. அத்தை பாட்டி இந்த ஏணியை போடுதோம், ஏறி வந்துருங்க. ஏட்டி நேரா அவிகளுக்கு நேரா போட்டு பிடிச்சுக்கோங்க டி. அத்தை பாட்டி இந்த ஏணியை போட்டு பிடிக்கிறோம், ஏறி வாங்க இதுல.
ஏமா ஏமா.
அத்தை பாட்டி கேக்குதா? மேல வாங்க.
ஏட்டி போடுங்க, தண்ணிக்குள்ள கிடந்து செத்துரும் போல, போடுங்கட்டி.
அத்தை பாட்டி ஏணியை பிடிச்சுக்கிடுவோம், வாங்க ஏறி வாங்க. அத்தை பாட்டி அதான் மேல வந்துட்டீல, ஏறி வாங்க, இனி எதுக்கு அழுதுட்டு கிடக்கிய?
ஏன் ஏம்மா போன தொல்லை இன்னோட ஒளிஞ்சிட்டுன்னு பார்த்தா காப்பாத்தி விட்டாளுவல. ஏ இளிச்சக்கா புசுபாக்கா, நீங்க ரெண்டு பேரும் என் வாழ்க்கையில வரப்போற ஒளியை ரெண்டு பேரும் தான் தடுத்துட்டிய. நாளைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு ஒளி வரும்ல, நான் தடுக்கனா இல்லையான்னு பாருங்க.
ஆமா, ஒளி அடிக்கி மணி அடிக்கினு. ஏட்டி பெரியவிய தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவ, காப்பாத்தாம வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கு ஏட்டி. அத்தை பாட்டி விடுங்க, அதான் காப்பாத்திட்டோம்ல, எதுக்கு கிடந்து அழுதுட்டு கிடக்கிய சின்ன பிள்ளை மாதிரி? எங்கேயும் அடி எதுவும் பட்டுருச்சோ?
இல்லம்மா, அடி எதுவும் பண்ணலம்மா.
அப்புறம் எதுக்கு கிடந்து அழுவுறியா? விடுங்க, நாங்க தான் தூக்கிட்டோம்ல மேல.
ஏம்மா பயந்தே போனம்மா, செத்து போனோம் பயந்தே போனம்மா.
ஆமா, இவங்க எப்ப உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இந்தியாவையும் பாகிஸ்தானுக்கு இருக்கிற சண்டையை தீர்த்து வைக்க போறாவ. ஆளையும் மண்டையும் பாரு.
அத்தை பாட்டி கவலைப்படாதீங்க, விடுங்க. இந்த வயசான காலத்துல எதுக்கு குளத்துக்கும் அதுக்கு எதுக்கு வாரிய? இங்க எதுக்கு வேடிக்கை பார்க்க வந்திய?
இம்மா எல்லாரும் இல்லாத பொருளை எடுக்க போனீங்களம்மா. நானும் பொங்கல் விடுறதுக்கு தண்ணி இல்லை பார்த்துக்க, அதை எடுத்துட்டு வந்துருவோம் கொஞ்சம் வந்தேம்மா. இவ்வளவு ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசி எடுத்துட்டு கிடந்தாவ. இவ்வளோகிட்ட பேசிட்டே போய் பார்க்காம வலிக்கி விட்டு விழுந்துட்டேம்மா உள்ளுக்குள்ள.
ஐயய்ய, அப்படியே அத்தை பாட்டி சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க வந்து தண்ணி எடுத்துப்போம்ல. அங்க பைப்ல நிறைய தண்ணி வந்துட்டு கிடக்கு, எதுக்கு குளத்துல எடுக்க வந்திய?
இம்மா குளத்து தண்ணி நல்லா இருக்கும்னு சொன்னாவம்மா, அதாம்மா வந்தேன்.
சரி அத்தை பாட்டி அழுவாதீங்க, அடி எதுவும் படல?
இல்லை இல்லைம்மா.
அண்ணா சரி வாங்க போவோம். இதை மனசுல வச்சுக்கிடாதீங்க, இனி குளத்துக்கிட்ட வராது என்ன?
ஆ சரிம்மா.
ஆமா சரிம்மா, முதுகு கொஞ்சம் சொரிமான்னு. எட்டி பாத்தீலாட்டி எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடக்க இருந்துச்சு. இந்த ரெண்டு பேரும் வந்து தடுத்து விட்டு போயிட்டாளுகட்டி.
வா நெட்டவல்லி, இன்னொரு வாய்ப்பு கிடைக்காமையா போயிரும். சரி நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, தவற விட்டாச்சு.
நீங்க தான் அப்படி அமையம் போட்டு ஊரை கூப்பிட்டீங்க.
சரி வா, போனதை பத்தி பேசிட்டு இருக்காம பொங்கல் விடுறதை போய் பார்ப்போம். அப்புறம் அதுவும் தீர்த்துட்டுனா தரமாட்டாளுவ.
சரி, வந்ததுக்கு பொங்கல் நாளும் மிச்சம், அதை நாளும் போய் சாப்பிடுவோம்.
ஏயம்மா அந்த வாக்கில் பொருளை இறக்கி போட்டு போனாவ ஒருத்தியை கூட காணோம். அங்கிட்டு இங்கிட்டு திரியுத அளவு போய் எப்போ பொங்க வச்சு எப்போ தீச்சட்டி எடுக்க போக ஒரு ஆளுகளை கூட காணோம். இன்னும் வர மாதிரி இருக்கே. இவ என்ன இப்படி வாரா? இட்டி என்னாச்சு, என்ன செஞ்சிச்சு, ஏன் இப்படி வாரிய? எதுக்குக்கா அழுகுதிய, என்னாச்சுக்கா?
எத்தி தண்ணி எடுக்குதுன்னு ஒத்தையில போனாவளத்தே.
ஆமாட்டி இந்த பொருளை பார்த்துக்க ஆளுகளை பார்த்துக்க, அதான் நான் நின்றுட்டு அனுப்புனேன். ஏன் என்னாச்சு?
எத்தி குளத்துக்கு போயிருக்காவத்தே தண்ணி எடுக்க, வலிக்கு விட்டு குளத்துக்குள்ள விழுந்துட்டாவத்தே தண்ணிக்குள்ள.
ஐயம்மா தண்ணிக்குள்ள விழுந்துட்டாவளா? அப்புறம் என்னட்டி ஆச்சு, யார்கிட்ட தூக்குனா?
எத்தி நாங்க தான் பக்கத்துல ஒரு ஏணி இருந்துச்சு, அதை போட்டு தூக்கணும் பாத்துக்கிடுங்க. அவைய பயந்துட்டு அவத்த விழுந்ததுல.
ஏக்கா அடி எதுவும் பட்டுட்டாக்கா? ஏக்கா அழுவதியே, விடுங்க அழுவாதிய. ஏக்கா அழுவாதீங்கக்கா, விடுங்க, சங்கடப்படாம இருங்க. அதான் இப்போ தூக்கிட்டாவல. நான் தான் சொன்னோம்லக்கா, என் கூடயாவது இருந்திருக்கலாம், நீங்க அப்புறமா போய் தண்ணி எடுத்துருக்கலாம், இவ்வளவு யாராவது வந்தக்கப்புறம். ஏம்மா ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்தா நேரமா முடியும்னு பார்த்தேன், போய் வலிக்கலுவேன்னு யார் நினைச்சா? சரி விடுங்க, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்னு நினச்சிக்கிடுவோம், அழுவாதீங்க. ஏட்டி நீங்க வேற கிடக்க போய் என்னாச்சு?
இழுச்சக்க கொண்டு வரவத்தே விரைய கிடைச்சிருச்சு.
ஏட்டி அப்போ நீங்கள் பொங்கலை விடுங்கட்டி, நாங்கள் போய் இந்த தீச்சட்டிக்கு தேவையானது பூரா ரெடி பண்ணி வைக்கோம். தீயெல்லாம் போட்டு கங்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கோம். பொங்க வச்சோன்னே எடுக்கலாம்ல, பொங்கலை வைங்க. ஏட்டி எல்லாரும் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு வேலையும் ஆகாது பார்த்துக்க, இப்படி நின்றுட்டே இருக்க வேண்டியதான். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்ல டி. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பொங்க விடுங்க, நான் போய் ரெடி பண்ணுவேன். அக்கா நீங்கள் வாரீங்களாக்கா? உடம்புக்கு முடியலன்னா இங்கே இருங்க, நான் போய் ரெடி பண்ணுவேன். இல்லைம்மா நான் வாரேன்.
ஆமத்தை கூட கூட்டிட்டு போங்க. உங்க கூட என்ன மாதிரி பேசி எடுத்துட்டு இருப்பாவுல, மனசு மாறும். எங்க கூட இருந்தா என்னத்த பேச போறாவ? கூட கூட்டு போங்க, நாங்க பொங்க வச்சுட்டு வாரோம்.
ஆ சரிம்மா, அப்போ நாங்கள் போய் அதை ரெடி பண்ணுதேன்னா பொங்க விட்டுருங்க.
ஆ சரித்தே, நாங்க பொங்க விடுதோம்.
ஆ சரிட்டி அக்கா வாங்க போவோம், நம்ம போய் இந்த தீச்சட்டிக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம். ஆ.
ஏட்டி புஷ்பா, அவியல் எங்க போயிட்டாவளா? அக்கா, ஆமாக்கா, அவிய போயிட்டாவ. அவிய இந்த தீச்சட்டிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுதாவளா. நம்மளும் பொங்க விடுதா சொன்னாவுக்கா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கலை வைப்போமாக்கா? ஆ சரி டி, வைக்க தொடங்குவோம். அவளுகெல்லாம் எங்கக்கா? இந்த வாராளுகமா, பெரத்தோடி வாராளுவ. ஆ சரிக்கா. ஏக்கா, இங்கன தாங்க பொங்கல் வைக்கணும். எல்லா பொருளும் இங்கனே கிடக்கல. நான் எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கங்க. ஒதுங்க வச்சுட்டு இங்கன வைப்போமாக்கா? ஆ சரி புஷ்பா, ஒதுங்க வை.
அத்தை மடி மெத்தை அடி ஆடி விளையாடமா, ஆடும் வரை ஆடி விட்டு அன்னை விழி மூடமா, ஆடும் வரை ஆடி விட்டு அன்னை விழி மூடமா. ஏன் எப்ப பார்த்து பார்த்து ஒரே டயர்ட் ஆயிட்டும் டி, உடம்புலாம் வலியா வலிக்கு.
நீ என்னம்டி வேலை பார்த்த உடம்பு வலிக்கேக்கு?
ஏட்டி இவ்வளோ நேரம் வேடிக்கை பார்த்தோம்ல, அதுவே ஒரு வேலை தானே. வேடிக்கை பார்த்தாலே டயர்ட் ஆயிருது முக்காட்டுக்காரி, என்ன செய்ய?
ஏயம்மா, ரொம்ப பெரிய வேலை தான். ஏட்டி, பூ வாங்க போனீலோ? பூ வாங்கிட்டீலாட்டி? வாங்கிட்டோம் டி, வாங்கிட்டு தான் வந்தோம். ஏட்டி, இந்த அத்தை பாட்டி எப்படி குளத்துக்குள்ள விழுந்துச்சு?
ஏன் அம்மா சொல்லி சொல்லி வாய் வலிக்கும் டி. ஒரு டேப் ரெக்கார்டில் ரெக்கார்டு பண்ணுவோம், போட்டு போட்டு எல்லாருக்கும் காமிப்போம். சொல்லி சொல்லி ஒரே வாய் வலிக்கு.
ஏட்டி, எல்லாரும் இங்கே தானே இருந்தாவ, அவிய மட்டும் எங்க வாங்க போனாவ? ஏட்டி, பொங்கல் விடுறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லியிருப்பாவ போல, அதனால எடுக்க போயிருக்காவ. வழுக்கி விட்டு உள்ள விழுந்துட்டாள் வட்டி. இவ்வளவு ரெண்டு பேரும் அங்க இருந்து பார்த்துக்கிட்டு கிடந்து சிரிச்சுட்டு கிடக்காள் வட்டி, காப்பாத்தாம.
நாங்க ஏன் காப்பாத்தணும்? ஏட்டி நல்ல வாய்ப்பை தவற விட்டேன்னு நானே கவலையா கிடக்கேன். காப்பாத்தணுமா காப்பாத்த.
ஏட்டி, புஷ்பாக்கா இளிச்சக்கா மாத்திரம் இருந்து ஒத்தையில பொங்க விடுதா வட்டி. எதுவும் வேலை எதுவும் பார்க்கணுமா தெரியல, கூப்பிடவா கேட்கவாட்டி? ஏன், நம்ம என்ன 10 கிலோமீட்டர் தள்ளியா தான் இருக்கோம். இந்த தானே பொங்க வைக்காவ, பார்த்துட்டு தானே இருக்கோம். எதுனா வேணா கூப்பிடுவாவ. ஏட்டி, எதுக்கு ஒரு பேச்சு கேட்போம். ஏக்க, பானை நேரா இருக்குல்லக்கா? ஆ, நேரா தான் இருக்கு. ஏக்க, எனக்கு ஒரு பக்கம் பார்க்க சாஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதாங்க கேட்டேன். ஒரு பக்கமா பார்த்து பொங்கிடக்கூடாதுல்ல. ஏம்மா, எந்த பக்கம்னாலும் பொங்கட்டுமா? கோயிலுக்குள்ள பொங்குறதுக்கு கணக்குல இல்ல. எந்த பக்கம் பொங்கினாலும் நல்ல பக்கம் தான் பார்த்துக்க, கோயிலுக்குள்ள தானே இருக்கும். அப்படியாக்கா, சரிக்கா. எக்கா, புஷ்பாக்கா, இளிச்சக்கா, நாங்களும் வரட்டுமா? எதுவும் தட்டி தரணுமா? வேணாம் டி, அங்கனே இருங்க. இங்க வெயிலா இருக்குல்ல, அங்க ஓரமா இருங்க டி. வேணும்னா கூப்பிடுதோம், இங்க ஒண்ணும் செய்ததுக்கு இல்ல. பொங்கல் பொங்கும்போது கூப்பிடுதோம், குழவு போட வாங்க. ஆ சரிக்கா, ஏதாவது வேலை பார்க்கணும்னா கூப்பிடுங்க என்ன. ஆமா, இது வெள்ளையெல்லாம் இடிக்கணும்னா கூப்பிடுங்கக்கா, வாரோம். ஆ சரி டி, அங்கனே இருங்க, நாங்க கூப்பிடும்போது வந்தா போதும். ஆ சரிக்கா. ஏட்டி, ராணிக்கு கல்யாணம் வந்துட்டுல, இனி நம்ம வீடு ஒரே கோலாகலமாக தான் இருக்கும் நம்ம ஊரே. ஏன் டி, சவுளி எடுக்கலாம் போகணும்ல. ஏட்டி, கல்யாணத்துக்கு என்ன துணி வாங்கலான்னு இருக்கிய? ஏட்டி, நல்ல பட்டு சேலையாக வாங்கணும் டி. வாங்கி இந்த ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுன்னு சொல்லுதாவுல்ல, அந்த மாதிரி டிசைன் போட்டு கட்டணும்னு ஒரு ஆசை டி. ஆமாம், நானும் அதை தம்பி நினச்சி நல்ல கூடுதலாக உள்ள பட்டு சேலையாக வாங்கணும். ஒரு 10,000 ரூபாய்க்குனாலும் வாங்கணும் டி.
ஏன் அம்மா 10,000 ரூபா இருந்தா நான் ஒரு மாதம் வச்சு சாப்பிடுவேன் டி. 10,000 ரூபாய்க்கு போய் பட்டு புடவை எடுத்து கட்ட போறாளாம். ஒரு நாள் கட்டிட்டு பீரோக்குள்ள கிடக்கிறதுக்கு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்.
ஏன் டி, அது ஒரு சேலை இல்லை டி, நாலஞ்சு சேலை வாங்கணும்ல.
இப்பதான் ஏதோ மஞ்சள் கல்யாணம் மருதாணி கல்யாணம் எல்லாம் கொண்டாடுதாவளே. இப்ப நாலஞ்சு நாள் விசேஷமா இருக்கும்ல டி.
எட்டி, ராணி மாப்பிள்ளைக்கு மண்டையை பத்தி எட்டி, நல்லா நூடுல்ஸ் மண்டை மாதிரி ரவுண்ட் ரவுண்டா.
ஏட்டி, வீட்டுக்கு வர முறை மாப்பிள்ளைய பத்தி அப்படிலாம் சொல்லாத ஏட்டி, கிண்டல் அடிக்காதியே. கேட்டவொடனே என்னம்னாலும் நினைச்சுக்கோ ஏட்டி.
ஏட்டி, மாப்பிள்ளைய கூட விட்டலாம் டி, மாப்பிள்ளைக்கு அம்மையோட வாயை நீ பார்த்துருக்கணும் அன்னைக்கு. இந்த கக்கூஸ் கழுவுற கம்பு இருக்கும் பத்தியா வளைஞ்சு, அதே மாதிரியே இருந்துச்சு.
ஏய் அம்மா, சும்மா இருமா வாயை வச்சுக்கிட்டு. ஏட்டி, இந்த மஞ்சள் கல்யாணத்துக்கு எல்லாரும் மஞ்சள் மஞ்சையா ட்ரெஸ் போட்டு ஆடுவாவல, அதானே? ஆமாட்டி, சுடிதார் கறி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னே மாதிரி நீ போட்டிருக்க மாதிரி சுடிதார் எனக்கு எடுப்பேன் என்ன மஞ்சள் கல்யாணத்துக்கு.
எம்மா உன்னை சேலையில பத்தியே ஊர் தாங்க மாட்டேங்கி. இதுல மஞ்சள் கல்யாணத்துக்கு சுடிதார் போறாளாம் சுடிதார். ஊர்ல உள்ள மாடு ஆடு எல்லாம் பத்திட்டு ஓடிறப்பது.
ஏன் நெட்டவல்லி, சும்மா இரு நெட்டவல்லி. ஏன் நெட்டவல்லி, ஒத்த ரோசா, ஏட்டி முக்காட்டுக்காரி, ஓடி வாங்க, பொங்கல் பொங்குது, குழவு போட ஓடி வாங்க டி. ஆ அக்கா, இன்னும் வாரோங்க்கா. ஏட்டி ஏந்தி, குழவு போட போவோம். ஊ, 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 ஊ.
என்ன ஒத்த ரோசா, உன் சத்தம் மட்டும் தனியா கேக்கு? குழவு போட சொன்னா கொப்பளிச்சுட்டு கிடக்க.
ஏன்டி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே போட முடியும். சரி டி, நாங்க பொங்கல் விட்டுட்டு வரோம். நீங்க முன்னாடி கோயிலுக்கு போய் இருங்க டி. ஏட்டி, எங்க அத்தையும் உங்க அத்தையும் கோயிலுக்கு போய் இந்த தீச்சட்டிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காவ. போங்க, எல்லாரும் போய் முன்ன போய் இருங்க, நாங்க பொங்கலை தூக்கிட்டு வரோம்.
பொங்கலை தூக்கிட்டு வரீங்களா? அப்ப சாப்பிட தர மாட்டீங்களா?
ஏண்டி, தீச்சட்டியில எடுத்துட்டு தான் சாப்பிடணும். பொங்க முன்னாடி விடணும், சாப்பிடக்கூடாது.
அடி பாவியல, பொய் சொல்லி ஏமாத்திட்டாளுவல. இவ்வளவு நேரம் பொங்கல் தருவாள்னு பார்த்துட்டு கிடந்தேன்.
எம்மா தருவா, வளையாத போ. பூவாடு தூக்குனதுக்கு அப்புறம் தருவோம் நெட்டவள்ளி, போயிட்டு வா. நீங்க முன்ன போங்க, நாங்க பெரத்தோடி வாரோம். ஆ சரிக்கா, நாங்க முன்ன போறோம்.
ஏக்கா, பொங்கலை கொண்டு வந்துருங்க, மறந்தீங்கன்னா வச்சுட்டு வந்துடாம.
எம்மா தாரமும் எங்கேயும் கொண்டு போக மாட்டோம், தாரோம்.
ஆ சரி. எட்டி வாங்க, பூவாடு தூக்கணுமா, வாங்க போயிட்டு வருவோம்.
வா டீ, போவோம்.